வணக்கம், என் பேர் அர்ச்சனா. I'm from Chennai. So நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஃபார் ஏ பிராண்ட்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காக, because எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஸோ thank you A brands இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணதுக்காக. ஸோ எனக்கு இந்த டாபிக் ரொம்ப பிடிச்ச டாபிக், ஏன்னா இது வந்து கேர்ள்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன என்னன்னா கேர்ள்ஸ் வந்துட்டு அஹ், படிக்க விட மாட்டாங்க, வேலைக்கு போய் சம்பாதிக்க விட மாட்டாங்க. ஆல்வேஸ் பாய்ஸ் தான் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் விமனை எப்பவுமே விட மாட்டாங்க. That is a ஒரு சொசைட்டியோட ஒரு பேரியர். ஸோ அந்த பேரியரை வந்து போக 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 பிரேக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் அந்த பேரியர் இல்லை. ஏன்னா அவேர்னஸ் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு எஜுகேஷன் ஏன் இம்பார்ட்டன்ட், ஏன் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, ஏன் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும், ஏன் நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது, அந்த தாட் வந்துருச்சு. ஸோ அந்த தாட் எப்போ ஒரு அவேர்னஸாக கிரியேட் ஆச்சோ அப்போ வந்து எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எல்லாருமே கேர்ள்ஸ் are coming forward, எல்லாருமே வந்து ஒர்க் போகிறாங்க, எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்க, மென்னுக்கு ஈக்குவலாக எல்லாருமே இருக்காங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாமே அவேர்னஸ் கிரியேட் பண்ணதால. முன்னாடி என்னன்னா கேர்ள்ஸ் சின்ன குழந்தைங்க வந்து பிறந்த உடனேயே பாய்சன் வச்சு கொன்றுவாங்க. ஆனால் ஏன்னா because அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கேர்ள்ஸ் வந்து ஒரு ஃபேமிலியில பிறக்கிறது வந்துட்டு நிறைய செலவு, அஹ் தேவையில்லாத ஒரு விஷயம், இல்லைன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, பாய்ஸ் இருந்தா வேலைக்கு போயிட்டு மணி ஏர்ன் பண்ணுவாங்க, கேர்ள்ஸ் பிறந்த வேஸ்ட்டு. அவங்க வந்துட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தெரியல. கேர்ள்ஸ் கேர்ள் சைல்டு ஏன் ஒரு ஃபேமிலியில இருக்கணும் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ஸ் அண்ட் அவேர்னஸ் அவங்களுக்கு இல்லை. ஸோ போக போக அது எல்லாமே மாறிடுச்சு. அண்ட் ஈவன் இப்போ கூட சம் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் ஸ்டாப் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும்னா நம்ம நம்மளோட வாய்ஸை நம்ம ரேஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். அண்ட் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஃபீமேல் ரேஷியோ வந்து கம்மி ஆயிடுச்சு. ஸோ எப்போவுமே முன்னாடி பார்த்தீங்கன்னா பாய்ஸ் நம்பர்ஸ் கவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும் ஃபீமேலை கம்பேர் பண்ணால். ஏன்னா இது ஃபீமேல் இன்ஃபான்டிசைனால இன்னும் கூட சில பார்ட்ஸ் ஆஃப் நம்ம கண்ட்ரியில் நடக்குது. ஸோ அதை நம்ம எல்லாமே கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். ஸோ எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் வாய்ஸ் ரேஸ் பண்ணி அவேர்னஸ் கிரியேட் பண்ணி நம்ம வந்து ஃபீமேல் இன்ஃபான்டிசைடை ஸ்டாப் பண்ண முடியும். அப்போதான் கேர்ள் சைல்டோட நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போதான் சம்திங் ஒரு இந்தியாவில் இப்படி ஒரு விமன் இந்த சாதனை பண்ணியிருக்காங்க, கேர்ள் இந்த சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பேர் வரும். அண்ட் கண்டிப்பாக கிரேட் விமன் கிரியேட் ஆவாங்க நம்ம கண்ட்ரிக்காக. ஸோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணாலே ஆப்வியஸாக ஃபீமேல் செக்ஸ் ரேஷியோ வந்து நம்ம கண்ட்ரியில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சென்சிட்டிவ் டாபிக், நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். அண்ட் இது வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ண மட்டும் தான் முடியும். அண்ட் நம்ம நம்மளே நம்பணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ந- நீ உங்களை நீங்கள் நம்பினா மட்டும்தான் நீங்கள் ஃப்யூச்சரில் சக்ஸஸ் ஆவீங்க. இப்போ நீங்கள் உங்களை நம் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்க நீங்க என்ன பண்ணாலுமே உங்களுக்கு உங்க மேல டவுட் வரும். ஸோ அந்த டவுட் வரக்கூடாதுன்னா எப்பவுமே நீங்க உங்களை நம்பணும். ஸோ மற்றவங்க உங்களை என்ன சொல்றாங்க, வேற யாராவது உங்களை என்ன சொல்லிடுவாங்க, அந்த தாட்ஸ் உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த தாட்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா நீங்க உங்களே டவுட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது வந்து எப்பவுமே இருக்கக்கூடாது. அண்ட் நீங்க போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருக்குமே அந்த தாட்ஸ் இருக்கக்கூடாது டு பி சக்ஸஸ்ஃபுல். ஸோ கண்டிப்பாக இந்த தாட்ஸை உங்ககிட்ட இருந்து ரிமூவ் பண்ணுங்க. உங்களை நீங்க தான் நம்பணும். அண்ட் செல்ஃப் மோட்டிவேஷன் தான் உங்களோட பெஸ்ட் மோட்டிவேஷன். அவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணணும், இவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க யாரையுமே டிபெண்ட் பண்ணக்கூடாது. நீங்க தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும். That is best motivation. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க எங்க இருக்கீங்க, உங்களோட பொட்டென்ஷியல் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எங்க போகணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க தான் உங்களை மோட்டிவேட் பண்ணி ஃபார்வர்ட் கொண்டு வரணும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரோல் மாடல் இருக்கணும். ஸோ ரோல் மாடல் உங்களுக்கு எப்போல்லாம் ஒரு ரோல் மாடல் இருக்கோ அப்போல்லாம் நீங்க அவங்கள மாதிரி நினச்சிட்டு அவங்களோட குட் குவாலிட்டிஸ் நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வருவீங்க. அது கண்டிப்பா உங்களை சக்ஸஸ்ஃபுல் ஆக்கும். Both for men and women, especially for women. Role model வச்சுக்கோங்க. என்னோட ரோல் மாடல் அனுகிருதி வாஸ். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபெயிலியர் வந்து ஒரு சக்ஸஸோட ஒரு பார்ட். ஃபெயிலியர் தனி, சக்ஸஸ் தனி கிடையாது, ரெண்டுமே சேம். ஆனா என்னன்னா success is a final journey, அது ஃபைனல் ஜேர்னி. ஆனா ஃபெயிலியர் வந்து உங்களுக்கு சக்ஸஸோட ஒரு பார்ட். ஸோ அது ஃபெயிலியர் என்ன பண்ணும்னா, அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபயர் கிரியேட் பண்ணி ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்ணும். ஸோ அந்த ஸ்பார்க் என்ன பண்ணும்னா, அந்த ஸ்பார்க்லேயே நீங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுவீங்க. ஸோ நீங்க சக்ஸஸ்ஃபுல் ஆக ஆக ஆர் கண்ட்ரி, நம்ம கண்ட்ரி கண்டிப்பா சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ அது வந்து பெருமை சேர்க்கும் நம்ம கண்ட்ரிக்காக. ஸோ அந்த ஸ்பார்க் எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்க எதுலையாவது ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா உடஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக never and give up attitude வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். That is very important. And கண்டிப்பாக நம்ம கண்ட்ரிக்கு ஏதோ கான்ட்ரிபியூட் பண்ணும். அண்ட் நம்ம வந்து எஜுகேஷன் வந்து சில இடத்துல நம்ம கண்ட்ரியில் கூட சில இடத்துல ரூரல் ஏரியாஸில் அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியல. ஸோ நம்ம என்ன பண்ணணும், எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸை நம்ம சொல்லணும். ஸோ நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணாதான் நிறைய பேருக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அது ஏன் பண்ணணும், எதுக்காக, அது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஸோ நம்மளோட கண்ட்ரிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும் எல்லாமே நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் தான் போய் கிராப் பண்ணிக்கணும். ஸோ that will ரொம்ப இது வந்து கண்டிப்பாக நம்ம கண்ட்ரிக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணும். So thank you.